நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரியில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு 19 நீலகிரி தனி பாராளுமன்ற தொகுதிக்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணியினை மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா இ.ஆ.ப. அவர்கள் இன்று 12/4/2024 நேரில் பார்வையிட்டார். இந்நிலையில் உதகை பிரிக்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் 287 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும், குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரியில் 271 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும், கூடலூர் செயின்ட் தாமஸ் மேல்நிலைப் பள்ளியில் 269 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும், அவிநாசி அரசு அறிவியல் மற்றும் கலைக் கல்லூரியில் 377 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும், மேட்டுப்பாளையம் நஞ்சை லிங்கம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியில் 385 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும், பவானிசாகர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சத்தியமங்கலம் 354 வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கும் என மொத்தம் 1943 வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணிகள் நடைபெற்றதை பார்வையிட்டார். மேலும் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணிகள் நிறைவடைந்தவுடன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு வைப்பு அறையில் மீண்டும் வைத்து பூட்டி சீல் வைக்கப்படும். வாக்குப்பதிவின் முதல் நாள் 18/4/2024 அன்று தொடர்புடைய வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் உதவி தேர்தல் அலுவலர், குன்னூர் வருவாய் கோட்டாட்சியர் திரு சதீஷ், வட்டாட்சியர்கள் திரு கனிசுந்தரம் குன்னூர், திருமதி கோமதி கோத்தகிரி உட்பட அரசு அதிகாரிகள் பலர் இருந்தனர்.